நாம் தமிழர் கட்சி சீமான் மான் ஊறுகாய் சாப்பிட்டதா சொல்லியிருக்காரு.
சீமானு மான் ஊறுகாய் சாப்பிட்டது உண்மைதேங்க. அந்த இடத்துல நானும் தான் இருந்தேன். காலையில ஒரு 7 மணி இருக்குங்க. வந்து வேகமா வந்தாரு. பசிக்குது பசிக்குதுன்னு சீமான் அண்ணன் கத்திக்கிட்டே இருந்தாரு. நான் உடனே போய் தலைவர்கிட்ட போய், சீமான் நாங்க விடிய முன்னாடியே வந்து பசிக்குது பசிக்குதுன்னு கத்திட்டு வராப்ல அப்படின்னு. ஆமாப்பா, நேற்று நைட்டு பூரா அவனுக்கு ஒரு லூஸ் மோஷனு, எதுவுமே சாப்பிடல, தண்ணி கூட குடிக்கல. நேற்று ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போய் மாத்திரையை போட்டு இப்போதையும் சரியா இருக்கும் போல, அதையும் பசிக்குதும்பியா, அந்த பழைய சோறுக்கு பழைய சோத்தை எடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டாரு. நானும் பழைய சோத்தை எடுத்துட்டு போய் கொடுத்தேன். ஏன்னா வெறும் பழைய சோறை கொடுக்குறீங்க, தொட்டுக்கிற எதுவுமே இல்லையா அப்படின்னு. சீமான் எப்படியாவது ஃபன் பண்ணணும்னு நானா எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேனா, தொட்டுக்க வா கேட்கிறேன், மான் ஊறுகாய் இருக்குனே சாப்பிட்றீங்களானே அப்படின்னு கேட்டேன். நான், மான் ஊறுகாய் அதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன் அப்படி இப்படின்னாரு. இதே மாதிரி தானே நீங்க சொல்லுவீங்கன்னு அவர் சொன்னாருனே, தலைவர் சொன்னாரு. மான் ஊறுகாய் சாப்பிடறதுக்கே பயப்படுறியா, இதெல்லாம் எப்படி சண்டைக்கு போவியா அப்படின்னு சொன்னாருனே. அப்படியா சொன்னாரு தலைவர், அப்பனா நான் சாப்பிடுறேன்னு மான் ஊறுகாய் ஆகா ஓகோன்னு சொல்லி சாப்பிட்டாப்ல. ஆனா அது மான் ஊறுகாய் இல்லைங்க, பூண்டு ஊறுகாய். கம்பெனி பேரு மான்மார்க் ஊறுகாய். அதத்தே அண்ணன்ட்ட மான் ஊறுகான்னு சொல்லி பூண்டு ஊறுகாய கொடுத்துட்டேன். பூண்டு ஊறுகாய் கூட சாப்பிட்டது இல்ல அவ்வளோ அண்ணன். ஏ பூண்டு பீஸ் எல்லாம் எடுத்துட்டு மான் பீஸ் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்றாப்ல. இப்படித்தே வந்து எல்லா கறியும் ஆமக்கறின்னு சொல்லிட்டு எனத்தை கொடுத்து ஏமாத்துனாங்க தெரியல. என்னைய மாதிரி எவனோ ஏமாத்திருக்கியா தமிழை போற்றி.